ஒரு சில தினங்களில் உன் வீட்டில் மிகப்பெரிய நன்மை நடக்கப் போகின்றது. காலம் உன்னை ஏமாற்றினாலும் இந்த கந்தன் உன்னை கைவிட மாட்டேன் என்பதை தெரிந்து வைத்துக்கொள். இது நாள் வரை நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயத்திற்கும் பின்னால் என்னுடைய அருள் இல்லை என்றா நீ நினைக்கின்றாய். இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தீயன என்றா நீ நினைக்கின்றாய். உன் வாழ்விற்கு அது அர்த்தத்தை கொடுத்து விடாது என்றா நீ நம்புகின்றாய். இல்லை அல்லவா? என் மீதான நம்பிக்கை உனக்கு இந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் எப்பொழுதும் தோற்றுவிக்க கூடாது என்று நான் நினைக்கின்றேன், ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய எண்ணம் முழுவதும் சிந்தனை முழுவதும் இந்த கந்தன் உன்னை கைவிடாமல் காப்பேன் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் போதும். அந்த நம்பிக்கையில் நான் மலர்ந்து விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையையும் சேர்த்தே மலரவும் செய்வேன். குடும்பத்தில் நிம்மதி இல்லை, ஒற்றுமை இல்லை, கருத்து வேறுபாடுகள் நிலவுகின்றது. நாம் சொல்வதை யாரும் கேட்பது இல்லை. நல்லதை சொன்னால் அது எடுபடவில்லை. தீயன நோக்கி செல்கின்றார்கள், தீய பாதைக்கு அழைக்கப்படுகின்றார்கள். நன்மையை சொன்னால் கேட்பது இல்லை, புரிந்து கொள்வது இல்லை. இப்படிப்பட்ட எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன் இல்லத்தில் நிலவுவதை நான் பார்க்கின்றேன். ஆனால் இனிமேல் அந்த பேச்சுக்கு இடமில்லாமல் போகும். இனிமேல் ஒற்றுமை நிலவும். அமைதியாக அன்பை பாராட்டி உன் இல்லமானது மகிழ்ச்சியில் பொங்கும். எங்கே நிம்மதி இல்லை என்று நினைத்தாயோ அங்கே நிம்மதி கிடைக்க பெற்று ஆனந்தமாக நீ வாழ வைக்கப்படுவாய். இந்த முருகனுடைய கரங்கள் முழு ஆசிர்வாதத்தை இன்று பரிபூரணமாக உன் மீது பொழிந்து விட்டது. நீ எதையெல்லாம் கேட்டு ஆசைப்பட்டு காத்திருந்தாயோ அத்தனை விஷயங்களும் உன் கரம் வந்து சேர்ந்து மகிழ்ச்சி அடைவாய். எந்த விஷயமெல்லாம் உனக்கு காயத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றதோ, நீ நிம்மதியை இழக்க காரணமாக இருக்கின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த கணம் முதல் உனக்கு நிம்மதியை கொடுக்கவும் உன் கா காயத்திற்கு மருந்தை இடவும் இப்பொழுது அதற்கான நேரம் வந்திருக்கின்றது. எதுவுமே கிடைக்காதோ என்று இருந்த நிலை மாறி இப்பொழுது எல்லாம் உனக்கு கிடைக்கக்கூடிய தருணத்தில் வந்து விட்டாய். நீ விரும்பியது கிடைக்கும், அதை விட மேலானதும் கிடைக்கும். யாரும் உன்னை தடுத்துவிட முடியாது. என்னுடைய வேல் உன்னை சூழும். அதனுடைய பாதுகாப்பு உன்னுடைய வாழ்விற்கு வெளிச்சத்தை கொடுக்கும். திருப்பு முனையாக பல நல்ல விஷயங்கள் உச்சகட்டத்தை பெறும். நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன், ஏனென்றால் நீ என்னை நம்பினாய். நம்பிக்கைக்கு ஏற்ப அந்த அருளை இப்பொழுது நான் வழங்க வந்திருக்கின்றேன். உன் கண்களில் மீண்டும் ஒளி தெரியும். அது நான் இப்பொழுது கொடுக்கின்ற வாக்கு. உன்னுடைய வாழ்க்கை என்பது மலை ஏறும் பயணம். ஒவ்வொரு உயரமும் என் அருள் வழியாக மிளிரும். ஒரு கணத்தில் உன் வாழ்க்கையே மாற்றக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. அந்த சக்தியின் வழியாக ஒரு செய்தி உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும்.
நீ இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தருணம் புனிதத்தின் தருணமாக நிச்சயம் மாறும். என்னை தொட்டு வணங்கி உன் வாழ்விற்கான புன்னகையை நீ மீட்டெடுத்து விட்டாய். என் கரம் உன்னை உற்று நோக்கி உன் வாழ்விற்கான விஷயங்கள் எல்லாம் கொடுக்க தயாராகி விட்டது. உன் வழி உனக்கே உரியது, யாராலும் அதை மாற்ற முடியாது. பல யுகங்களாக எதிர்பார்க்கப்பட்ட அந்த அருள் இன்று உன்னுடைய வீட்டிற்கு கிடைத்து உன் வாழ்க்கை மலரும் நேரம் இது. இந்த உரையாடல் தான் வெற்றியின் வழியில் உன்னை இட்டு செல்லும். இந்த வாக்குதான் வெற்றியின் அடையாளத்தை உனக்கு கொடுக்கவும் செய்யும். நிம்மதி இல்லாத நிலை மாறி முழு நிம்மதியை பெற்று மனமகிழ்வோடு தலைமுறை தலைமுறைக்கும் என்னை வணங்கக்கூடிய பாக்கியத்தை பெறுவாய். உன் ஆசையை கண்டேன், அதை விரைவில் நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணினேன். அதை இப்பொழுது நிறைவேற்றி உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியையும் சேர்த்தே கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். துன்பத்தின் பின்னால் இனி எதுவும் இல்லை, இன்பத்தின் பின்னால் தான் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கை இருக்கும். நல்லது நடக்கும்.